வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு அருள்மிகு சித்தர் மகான் ஸ்ரீ தாடிக்காரசாமி ஜீவன் முக்தி கோவிலின் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். இவர்தான் நாடி வருவோர்க்கு நலம் தரும் தாடிக்காரசாமி. ஆசி கேட்டு தன்னை தொடும் பக்தர்களை திரும்பி தொட்டு பார்த்து நலமுடன் அனுப்புவதும், வராத பக்தர்களை நினைத்து தெருமுனையில் நின்று எட்டி பார்த்து ஏங்குவதும் தான் தாடிக்காரசாமி. அதையே தொட்டவனை தொட்டவுடன் தொட்டு பார்க்கும், எட்டி நின்றவனை எட்டி நின்று எண்ணி பார்க்கும் என்ற போதனையாக உச்சரித்து அவரது ஜீவ சமாதியை வணங்குகின்றனர் பக்தர்கள். 1.5 நூற்று ஆண்டுக்கு முன் சிவகாசியில் பிறந்த அவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் காசி விஸ்வநாதன். திருமணமாகி குழந்தைகளுடன் வாழ்ந்த காசி விஸ்வநாதன் தனது ஆன்மீக சக்தியாலும் மரபு வழி ஆரோக்கியம் கற்றதாலும் இயற்கை மூலிகையை வழங்கி பலரை குணப்படுத்தியுள்ளார். தனது 32ஆம் வயதில் துறவு பூண்டு பல திருத்தலங்களுக்கு பயணம் மேற்கொண்டார். 18 ஆண்டுகளுக்குப் பின் தனது 50வது வயதில் கிண்டி வந்ததாக வாய்மொழி தகவல்களை வைத்து வரலாறு சொல்கின்றனர் பக்தர்கள். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எந்த பிரச்சனை இருந்தாலும் இவரை தொட்டு வணங்கினால் அடுத்த நிமிடமே அந்த நோயும் பிரச்சனையும் நீங்கியதாக பக்தர்கள் நம்பியுள்ளனர். அந்த நம்பிக்கை சந்ததிகளை கடந்து இன்றைக்கு அவரது ஜீவ சமாதியை தொட்டு வணங்க வைக்கிறது. நோயாளிகளை தொட்டு குணமாக்கியதோடு மூலிகைகளை கொடுத்தும் குணப்படுத்தியுள்ளார் தாடிக்கார சாமி. தனது இறுதிக் கணத்தை ஏற்கனவே கணித்திருந்த அவர் தனது 75ஆம் வயதில் பௌர்ணமி அன்று காலை ஜீவ சமாதி அடைந்துள்ளார். இந்த சமாதியை மக்கள் வழிபடும் கோவிலாக மாற்றி சமாதி மேல் சிவலிங்கம் வைத்து சைவ வழிபாடு செய்கின்றனர். பக்தர்கள் கூட்டம் அதிகமாக வருவதன் காரணமாக இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இந்த கோவில் வந்துள்ளது. தற்போது தமிழக அரசு அறிவித்த ஒருகால பூஜை திட்டத்தில் செயல்பட்டு வருகிறது.
தொட்டவனை தொட்டவுடன் தொட்டு பார்க்கும், எட்டி நின்றவனை எட்டி நின்று எண்ணி பார்க்கும் என்ற சித்தர் வாக்கு கோவிலின் நுழைவாயிலில் பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமியன்று தினமும் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை இங்கு அபிஷேகம் நடக்கும். பிரதோஷம், கார்த்திகை மற்றும் ஜீவசமாதி அடைந்த சித்ரா பௌர்ணமி நாட்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறும்.
இந்த கோவில் நம்ம சென்னை ஆலந்தூர்ல இருக்கு. கோவில் முகவரி இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். 24 மணி நேரமும் கோவில் திறந்திருப்பதால் மன அமைதிக்காக தியானம் செய்ய நிறைய பக்தர்கள் வருகின்றனர். பூ, பழம், நெய் அபிஷேகம் நடைபெறும். பக்தர்களுக்கு விபூதி, கற்கண்டு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. சிவசிவ ஓம் நமசிவாய. அருள்மிகு சித்தர் மகான் ஸ்ரீ தாடிக்கார சுவாமிகள் ஆசிர்வாதம் நம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.